ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வாசக்கால் பூஜை எப்படி பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், வாசக்கால் வச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, ரூஃப் முடிஞ்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும், அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, அக்கா உங்க ஹால் சைஸ் என்ன, ரூம் சைஸ் என்ன, ஸோ உங்க வீட்டு பிளான் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பிளானையும் நான் அப்டேட் பண்ணி அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறேன். அப்புறம் வந்து இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அக்கா ஆல்ரெடி நம்ம வீட்டுக்குள்ளதான் டாய்லெட் வந்துருது, ஸோ இந்த டாய்லெட் வெளில வேற கவர்மெண்ட் சைட்ல இருந்து கட்டணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு அமௌண்ட் வருமே, அப்போ வந்து வீட்டுக்குள்ள வந்து டாய்லெட் கட்டக்கூடாதா? ஸோ இந்த மாதிரி கொஷின் ஒரு 4 கொஷினுக்கு நம்ம இன்னைக்கு வந்து ஃபுல்லா நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நான் வந்து ஃபேஸ் காட்டி வீடியோ போடலை. ஸோ அப்படிங்கும் போது ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்றது கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம subscribe பண்ணிட்டு வீடியோவும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லாஸ்ட் வீடியோல பார்த்தோம், நம்ம ரூஃப் போட்டு முடிச்சாச்சு. ஸோ ரூஃப் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ ரூஃப் போட்டதுல இருந்து பாத்தீங்கன்னா 22 டேஸ் வந்து நீங்க கண்டிப்பா தண்ணி விட்டுட்டே இருக்கணும். காலையிலயும் ஈவினிங்கும் 2 வேளையும் மறக்காம தண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ரூஃப் போடுறோம் அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங்கே நான் சொல்லியிருப்பேன் பாத்தீங்களா. ஸோ நமக்கு வந்து வீடு கூரை போட்டதா சொல்லி அர்த்தம். அப்படிங்கும் போது அன்னையில இருந்து நம்ம வீட்டுல தொடர்ந்து கண்டினியூஸா ஒரு வெள்ளிக்கிழமைனாவது நம்ம வீட்டுல விளக்கு போட ஆரம்பிக்கணும், இல்ல லைட்டுனாவது நம்ம போட்டு வச்சிருக்கணும். ஸோ அப்பதான் நம்ம ஏன்னா ஆல்ரெடி ரூஃப் போடல அப்படின்னா ஓகே, நம்ம ரூஃப் போட்டாச்சு அப்படின்னா ஸோ அது நம்ம வீடு வந்த மாதிரி நமக்கு அப்படிங்கிறதுனால நம்ம விளக்கோ இல்லை டியூப்லைட்டோ டெய்லியும் அதை எரிய விடணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ரூஃப் போட்டுறோம் அப்படின்னா மறுநாள் காலையிலேயே நீங்க வந்து ஆக்சுவலி மேஸ்திரி வந்து நம்ம ரூஃப் போட்டதுக்கு மேல டாப்ல ஏறி அந்த சைடு ஓரம் ஃபுல்லா பாத்தி மாதிரி கட்டுவாங்க. அதாவது மேல தண்ணி விட்டு அந்த தண்ணி கீழே வழியாம இருக்கிறதுக்காக ஸோ ஒரு அதை சிமெண்ட்லயே கட்டிடுவாங்க. ஸோ அதை நம்ம கடைசியா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். கட்டி தண்ணி வந்து ஃபுல்லாவே அதில் கியூரிங் பண்ணுவாங்க. விட்டு நம்ம கீழே ஒழுகுதா, ஸோ எங்கேயாவது கசிவு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்காங்க. அதை வந்து மறக்காம செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது 22 நாள் கன்ஃபார்மா தண்ணி விட்டே ஆகணும். அதுக்கப்புறம் தான் நீங்க எந்த அடுத்த ப்ராசஸ்க்கே போகணும். ஏன்னா இது இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்க அதுதான் பண்ணோம். இப்ப பேஸ்மெண்ட் போட்டதுக்கு அப்புறம் ஸோ அது ஒரு குறிப்பிட்ட நாள், ஸோ இத்தனை நாள் இருக்கணும். அதுக்கப்புறம் மேல கட்டு வேலை பார்த்தா அது இத்தனை நாள் இருக்கணும், ரூஃப் போட்டு அது இத்தனை நாள் இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் டைம் விட்டு விட்டு அதுக்கான தண்ணி, அதுக்கான ஸ்ட்ரக்சர் டைம் எல்லாமே கொடுத்து நம்ம பொறுமையா செய்யணும். இப்ப வந்து கவர்மெண்ட் சைட்லன்னு சொல்லும்போது 3 மாசத்துலயே நீங்க முடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ 4 மாசத்துலயே முடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ மேக்சிமம் ஒரு 6 மந்த் நீங்க டைம் எடுத்துக்கோங்க. நிதானமா பொறுமையா பார்த்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும். ஏன்னா நம்ம வருஷக்கணக்கா வாழ போற வீடு. ஸோ அதனால ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பொறுமையா பண்றதுல தப்பே கிடையாது. அதே மாதிரி ப்ராப்பராகவும் பண்ணணும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் சொல்றேன். ஸோ நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இதுல சொல்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ரூஃப் ஓட்டி முடிஞ்சாச்சு. ஸோ நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வாசக்கால் பூஜை செய்ய போறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம நிலை சூஸ் பண்ணணும். ஸோ அது எந்த மாதிரி நிலையை சூஸ் பண்றது, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்க கான்ட்ராக்ட்ல விட்டுருந்ததுனால தேக்கு தான் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு முடிவெடுக்கும் போது ஸோ எங்க வீடு கட்டுற மேஸ்திரியே சொல்லிட்டாங்க, ஸோ தேக்கா இருந்ததுன்னா நம்மளை ஏமாத்திடுவாங்க, ஸோ அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஸோ அதனால என்ன நாங்க சூஸ் பண்ணணும்னு பார்த்தா, நாங்க வந்து வேங்கை தான் போட்டோம். வேங்கை அப்படின்னா மோஸ்ட்லி கரையான் அரிக்காது, வீட்டுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேங்கையை சூஸ் பண்ணிட்டோம். ரேட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு மொத்தம் வீட்டு எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 9 ஜன்னல் கதவு எல்லாமே மொத்தமாக 9 செட்டு வரும். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். நாங்கள் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட்டு இதை ஓகே சொல்லிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம தேதி குறிக்கணும். ஸோ அது வந்து நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணிவிடுங்க. ஏன்னா தேதி நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி குறிச்சாதான் அதே நேரத்தில் இப்போ வீட்டில் வந்து லேடிஸ் இருக்காங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அந்த பூஜை பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான திங்ஸ் வாங்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா நவரத்ன கல் ப்ளஸ் அந்த ஐமொன்னு. சில பேர் வந்து அந்த காசு வைப்பாங்க. ஸோ இந்த 3 ஐட்டமும் மறக்காம நம்ம வாங்கிக்கணும். அதை வந்து நம்ம யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஸோ பத்தர் வேலை செய்கிறாங்களே, ஸோ அவங்கள்ட்ட தான் வாங்கணும். இப்போ ஆசாரி வந்து நம்ம ஜன்னல் கதவெல்லாம் செய்ய சொல்லி வாங்குறோம். ஸோ மேஸ்திரி கொத்தனார் அவங்க வந்து இந்த பூஜையெல்லாம் போடுவாங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொருத்தவங்க உள்ள மாதிரி இந்த விஷயம் மட்டும் நம்ம அவங்கள்ட்ட தான் போய் வாங்கணும். ஸோ அதுதான் முறை அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால நாங்களும் அதை பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வீட்டுக்கு நில பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத மேஸ்திரியே எங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஸோ இதுல இருக்கு, நீங்க எல்லாம் பாருங்க. இதுல விட்டு போனது என்னன்னு பாத்தீங்கன்னா விபூதி விட்டு போயிருக்கு. ஸோ அதனால நான் வாங்காமே மறந்துட்டே போயிட்டேன். ஸோ அங்க போய் நாங்க வாங்கிக்கிட்டோம். அதனால அதை நான் அதுல சொல்றேன். இது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வைக்கிற நல்ல விளக்கு, தூபக்கால், ஸோ மணி, இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ எல்லாமே எடுத்துக்கோங்க. அது இல்லாம நம்ம சாம்பிராணி போடுறோம் இல்லையா, அந்த கறி, மண்ணெண்ணெய், தீப்பெட்டி, ஸோ இது வந்து இதெல்லாம் முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் சில பேர் மறந்துடுவாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் நீங்க மறக்காம எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாமான்லாம் நம்ம எப்போ வாங்க போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்குறது மஞ்சளா இருக்கணும் அப்படிங்கனால நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து போய் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாங்க வந்து வாசக்கால் பூஜை பண்ணோம். ஸோ அதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மஞ்சத்தூள் தான் வாங்கணும். ஸோ மஞ்சத்தூள், குங்குமம் இது ரெண்டும் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற திங்ஸ் நீங்க எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அந்த நவகிரக கல்லும் ப்ளஸ் அந்த ஐம்பொன், அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது அதாவது பணம் இருக்கிறவங்க 1 பவுன் 2 பவுன் அந்த மாதிரி காயின் எதுவும் வைப்பாங்க. இல்லாதவங்க நம்ம வீட்டுல சென்டிமெண்டா உள்ள உள்ள திங்ஸ் ஏதாவது கோல்டுல இருந்ததுன்னா அதை நீங்க அதுல வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முத நாள் வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு மறந்துருச்சுன்னா கூட நீங்க என்னென்ன தேவைங்கிறத எழுதி வச்சுட்டு அதுல இருந்து டிக் பண்ணிக்கோங்க. நான் அப்படிதான் செஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு நாள் என்னென்ன நம்ம வாங்குங்கிறத மொத்தமாவே எல்லாமே மொத்தமா ஒரு சின்ன ஒரு கோலமாவா இருந்தா கூட அதுல எழுதிட்டு, ஸோ நாளைக்கு நம்ம அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போகும்போது எல்லாமே இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு நம்ம காலையில அங்க போறதுக்கு ஸோ அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து ஒரு டீ can ready பண்ணி அதுல டீ போட்டு வச்சுக்கிட்டோம். ப்ளஸ் அது இல்லாம இனிப்பு ஏதாவது வீட்டுக்கு வரவங்களுக்கு இனிப்பு கொடுக்கணுங்கிறதுனால அதுவும் நம்ம வாங்கிக்கிட்டோம். இந்த பூஜை ஜாமான் இல்லாத விஷயத்த நான் இப்ப சொல்லியிருக்கேன், ஓகேவா? முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நேரம். ஸோ நம்ம எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நாங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால 7 மணிக்கு மேல நல்ல நேரம் இருந்தது. ஸோ அதை நாங்க சூஸ் பண்ணி சொன்னோம். ஸோ எங்க வீட்டு மேஸ்திரி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நான் வச்ச கட்டின எல்லா வீட்டுக்கும் பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துலதான் நான் செஞ்சேன். ஸோ உங்க வீட்டுக்கும் நான் அதை மாதிரிதான் செய்வேங்கிற மாதிரி கம்பல்சரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்க 7 மணிக்குன்னா எல்லாருமே இருப்பாங்க, சண்டேவா இருக்கு அப்படிங்கறதுனால யோசிச்சோம். சரி ஓகே, நமக்கு நல்லதுன்னு சொல்லும் போது யாரு எது சொன்னாலும் நம்ம ஏத்துக்கணுங்கிறதுனால ஓகேன்னு சொல்லிட்டு நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு 4 மணிக்கு போறதுக்கு முன்னாடியே நான் எல்லா ப்ரோக்ராமுமே ரெடி பண்ணிட்டேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அவங்களுக்கு ஸ்நாக்ஸு, டீ எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தைய வச்சுட்டு நானும் ஒரு 2 மணிக்கெல்லாம் எஞ்சி குளிச்சுட்டு கிளம்பி ஸோ ஒரு 3:30 மணிக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து வீடு கட்டி போறோம், ஓகே, நம்ம இருக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த வீட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு காலையில ஏஞ்சி அந்த வாசலை நல்லா கழுவிட்டு கோலம் போட்டு மஞ்சள் தடவி பூ சந்தனம் எல்லாம் வச்சுட்டு நம்ம இங்க விளக்கு கொளுத்திட்டு நல்ல ஒரு மனசோட திருப்தியா மைண்ட் ஃப்ரெஷ்ஷா நம்ம கிளம்பி போகணும். ஏன்னா நம்ம இருக்கிற இந்த வீட்டுல இருந்து தானே நம்ம அங்க போறோம். ஸோ அப்படிங்கும்போது இந்த வீடும் நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தோட இங்க இருந்து நம்ம கிளம்பி நாங்க ஒரு 4 மணிக்குள்ள அங்க போயிட்டோம். ஸோ அங்க போயிட்டு விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சு அந்த நிலையெல்லாம் கழுவி விட்டு, ஸோ அவங்க இருந்தாங்க, மேஸ்திரி ஆசாரி எல்லாம் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அவங்க சொல்ல சொல்ல நாங்க என்னென்ன செய்யணுங்கிறத விளக்கேத்த சொல்லுவாங்க, பிள்ளையார் பிடிச்சி வைக்க சொல்லுவாங்க. அடுத்தது விளக்குல அந்த திரியெல்லாம் போட்டு பூவெல்லாம் போட்டு என்னென்ன பண்ண சொல்லுவாங்க பண்ண சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நிலமாலை போடுவாங்க சில பேர், பணம் உள்ளவங்க போடலாம். ஸோ நான் வந்து கதம்பம் தான் கட்டி எடுத்துட்டு போனேன். ஸோ ஏதாவது செலவு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம எப்படி பண்ணலாம்னு பாக்குறதா நான் பண்ணுவேன். அதே மாதிரி பூவே நானே கட்டிக்கிட்டேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே எல்லாமே வாங்கி வச்சு ஸோ எல்லாமே ப்ரிப்பேர்டா நாங்க ரெடி பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரியே நான் ஒவ்வொரு விஷயமும் செலவை எப்படி கம்மி பண்ணலாம், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நான் பார்த்து செஞ்சுக்கிட்டேன். எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வீட்டு ஓனர் தான் வந்து தேங்காய் உடைக்கணும்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் சாண்டில் கலர் சட்டை போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க தான் என் ஹஸ்பண்ட். ஸோ அவங்க கையால் தேங்காய்லாம் உடைச்சிட்டு, ஸோ நான் வந்து விளக்கேற்ற சொன்னாங்க. நான் வந்து நல்ல விளக்கெல்லாம் ஏற்றினேன். ஏற்றி 5 லேடிஸ் எல்லாமே சேர்ந்து அம்மா ரிலேட்டிவ்ஸ் சேர்ந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. ஸோ அந்த டைமுக்கு வந்து ரொம்ப பேர் வர முடியல, ஒரு 20 பேர் இருந்தோம். ஸோ அந்த யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் தூக்கி நிலையெல்லாம் வச்சுட்டு நல்லபடியாக ஃபர்ஸ்ட் நான் விளக்கு எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் என் பின்னாடி வரவங்க எல்லாரும் ஒவ்வொன்றா ஒவ்வொரு திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து நல்லபடியாக சாமி மடம் எங்கே வருதோ அந்த இடத்துல வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருக்கும் பூசந்தனம் கொடுத்து வெத்தலை பாக்கு கொடுத்து ஸ்வீட்லாம் கொடுத்து டீ காஃபிலாம் கொடுத்தோம். ஸோ ஒரு 9 மணிக்குள்ள எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து 9-10 மணிக்குள்ள நாங்கள் ஃபங்க்ஷனை முடிச்சிட்டோம். ஸோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, நாங்கள் போக வேண்டிய இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன். ஸோ அதை நாங்கள் போயிட்டோம். ஸோ இதில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இதில் வேற ஏதாவது நான் சொல்லணும் அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதே மாதிரி நாங்கள் இது வீடியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே ரொம்ப எடுக்கல. ஏன்னா இது நான் வீடியோலாம் போடுவேங்கிறத நினச்சே பார்க்கல. இல்லைன்னா நான் எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் ப்ராப்பராக எடுத்திருப்பேன். ஸோ கடைசியாக நாங்கள் ஒரே ஒரு வந்தவங்க ஒரு செல்ஃபி எடுத்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ தான் இருக்கும், உங்கள் ஃபேமிலியோட ஒன்று எடுத்திருப்போம். ஸோ எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 9:30க்குள்ளே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அது வந்து சும்மா அன்னைக்கே சிமெண்ட் எல்லாம் வச்சு பூச மாட்டாங்க. பூஜை போட்ட அன்னைக்கே மறுநாள் காலையில தான் அது சிமெண்ட் எல்லாம் வச்சு அடைச்சாங்க. கையோட பூச்சி வேலையும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அது வந்து நம்ம எப்படி பண்ணணும் என்ன அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, ஸோ உங்களோட ஹவுஸ் பிளான் ஃபுல்லாக என்னக்கா, ஸோ ஹால் என்ன சைஸு, ரூம் என்ன சைஸு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து லைவ்லேயே கேட்டிருந்ததுனால நான் சண்டே அன்னைக்கு 5:30க்கு நான் லைவ் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஒரு 3 பேர் மட்டும்தான் வந்திருந்தாங்க. பரவாயில்ல, ஒருத்தவங்க இருந்தா கூட நம்ம ஒரு நம்ம சொல்ற விஷயம் அவங்களுக்கு ஏதோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் தாட்டுங்கிறதுனால நான் கண்டிப்பா லைவ் போட்டேன். அதே மாதிரி வீட்டெல்லாம் சுத்தி நான் காமிச்சேன். அது நம்ம இதுலயே இருக்கு, மறக்காம பாருங்க. அடுத்தது வந்து அது அன்னைக்கு ஆக்சுவலி ரொம்ப ஃபர்ஸ்ட் லைவ், அது என்னோட ஃபர்ஸ்ட் லைவ். ஸோ எனக்கு கொஞ்சம் படபடப்பா இருந்தது. அதனால அந்த அளவுக்கு என்னால இது பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி எந்த விஷயத்தையும் சொல்ல முடியல. ஸோ இதுல வந்து நம்ம பிளான் வந்து பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம ஹவுஸோட ஃபுல் பிளான் இது. ஸோ இந்த பிளான்ல ஹால் பாத்தீங்கன்னா 20.6 × 11, 20க்கு 11 அந்த ரேஞ்சில தான் போட்டிருக்கோம். அது இல்லாம ரைட் சைட்ல அந்த ஒரு ரூமு. ஸோ ரூமோட அளவு பாத்தீங்கன்னா 11க்கு 14. இது மொத்த ஸ்கொயர் ஃபீட் கால்குலேட் பண்ண போது பாத்தீங்கன்னா 374 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ கவர்மெண்ட் சைட்ல இருந்து 360 ஸ்கொயர் ஃபீட் கட்டணும். இது வந்து 10 ஸ்கொயர் அந்த அளவு ரொம்ப, ஆனா 400க்குள்ள கட்டணும், அதுக்கு மேல போகக்கூடாது. அதனால டோட்டலாக பார்த்தீங்கன்னா எங்களோடது 374 ஸ்கொயர் ஃபீட் தான் நான் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து Kalaingar kanavu illam திட்டத்துக்கு கீழே ஸோ கட்டின அளவு இதுதான். ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம போர்ட்டிக்கவும் பேக் சைடில் கிச்சனும் ப்ளஸ் அந்த ரூமும் நம்ம இப்போ பேஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி வேலை ஓடிட்டு இருக்கு. ஸோ இதோட பிளான், எங்களோட வீட்டோட பிளான் தான் நான் அக்யூரேட்டாக உங்களுக்கு இது எது எந்தெந்த லென்த் வரும், இது எது எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நான் பர்ஃபெக்டாக இதில் கொடுத்துருக்கேன். இதில் பாருங்க. இதுலேயே எதுவும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அக்கா உங்க வீட்டில் ஹாலு ப்ளஸ் ரூமு ஓகே, இதுல வந்து டாய்லெட்டும் போட்டிருக்கீங்க, இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து வெளில ஒரு டாய்லெட் கட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ நீங்க உள்ளேயும் டாய்லெட் போட்டிருக்கீங்களே, அப்போ வெளில டாய்லெட் நீங்க போடுவீங்களா? ஸோ அதுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்களா? இல்லை நீங்க டாய்லெட் போடல அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நான் கண்டிப்பா சொல்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட் சைட்ல இருந்து உள்ள வந்து நீங்க ஹால் கட்டுறீங்களா, கிச்சன் கட்டுறீங்களா, செல்ஃப் வைக்கிறீங்களா, மாடம் வைக்கிறீங்களா, ஸோ அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் அந்த அளவு நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை நீங்க அவங்க கொடுக்குற அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அந்த வேல்யூக்கு நீங்க வீடு கட்டிடணும், அவ்வளவுதான். ஸோ அப்படிங்கும் போது நீங்க அதுக்குள்ள என்னென்ன செப்பரேட் பார்ட் இருக்குங்கிறது விஷயம் கிடையாது. ஸோ நீங்க டாய்லெட் உங்களுக்கு உள்ள இருக்கு, ஸோ நீங்க வெளில டாய்லெட் போறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க கொடுத்தாங்க அப்படின்னா தாராளமா நீங்க அதை பண்ணிக்கலாம். என்ன ப்ராப்ளம்னா, இப்போ வந்து ஒரு 3.5 லட்ச ரூபா கொடுக்குற இடத்துல எனக்கு வந்து இப்போ 3,30,000 வந்துருச்சு. ஸோ அப்படிங்கும் போது நான் எதை ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம அமௌண்ட் 3,30,000 எனக்கு வந்துருச்சு. ஸோ அதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அதை வந்து நம்ம டாய்லெட் அப்படிங்கிறத அடுத்த விஷயம் தான். அதுக்கப்புறம் நமக்கு கிடைச்சதுன்னா போதும். டாய்லெட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும், 12,000 கொடுக்குறாங்க. நம்ம எதை பார்ப்போம்? ஸோ நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வீடு இருக்கணும். ஸோ நம்ம பிளான்லயும் இருக்கணும். அதே நேரத்துல கவர்மெண்ட் ஸ்கீமையும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பிளான் போட்டு நான் என்னோட வீட்டை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால நீங்க உங்களுக்கு எப்படி வருமோ, இப்ப நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்தியன் டாய்லெட் நான் மாடிப்படி போடும்போது அந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதுல நான் இந்தியன் டாய்லெட் போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் பிளான் போட்டிருக்கோம். இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து இல்லை நீங்க தனியாக டாய்லெட் கட்டணும், உங்களுக்கு 12,000 ரூபா கொடுப்போம். அது வந்து என்னோட விருப்பம். ஸோ வேணான்னு சொன்னாலும் சொல்லிடுவேன். மேபி ஓகேனாலும் நம்ம அது தனியா ஃபியூச்சர்ல நமக்கு தேவைனாலும் நம்ம அதை கட்டிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லியிருக்கிறதுல உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நான் லைவ் போட்டதுலேயே என் வீட்டோட அமைப்பு உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல இருந்து ஏதாவது டவுட்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன். அடுத்தது வந்து நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, ஸோ வாசக்கால் பூஜை ரூஃப் எப்படி போட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துலயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தானா கூட நான் அதை உங்களுக்கு சொல்றேன். மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இதை பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில், வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் சொல்லுங்க. நான் அதுக்கான வீடியோ தனியாவே நான் உங்களுக்கு ரெடி பண்ணி போடுறேன். அதே மாதிரி இந்த வாசக்கால் பூஜைக்கு அக்கா இந்த ஜாமான்லாம் வாங்குனீங்களே, ஸோ அதெல்லாம் வந்து டீட்டெயிலா சொல்லுங்க, பூஜையெல்லாம் எப்படி நடந்தது டீட்டெயிலா சொன்னாலும் தனியா நான் வீடியோ போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறக்காம subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye bye.